ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நீங்கள் எல்லா வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிறீங்களா அப்படின்னு கேட்டால் 100% நான் எல்லாரும் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு சில பேர் மட்டும்தான் அப்படி சொல்லுவாங்களே தவிர, முக்கால்வாசி பேர் ஏதாவது ஒரு காரணத்தை காண்பிச்சோ அல்லது எதிர்பாராத தடையினாலேயோ, இல்லை எனக்கு மனசு சரியில்லை, இல்லை எனக்கு அங்கே வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து அவங்க வந்து ஆலயத்துக்கு வர்றதை விட்டுடுறாங்க. ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் அவர்களுக்கு வந்து நம்ம புத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நம்மளும் சபைக்கு வரணும், அதே நேரத்தில் மற்றவங்க வராதவங்களுக்கும் புத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம மனசுங்களோட மனநிலை மாறிக்கிட்டே இருக்குது. எப்போ எதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறது இல்லாத இருக்கிறதும் அது ஒரு காரணம். இன்னொன்று, சூழ்நிலைகள் நம்மளுடைய மனதை சில சமயம் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் துக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சர்ச்சுக்கு கிளம்பணும் அப்படிங்கிற நேரத்தில் தான் நமக்கு சோர்வு வரும், பலவீனம் வரும், மைண்ட் அப்செட்டாக இருக்கும். இந்த மாதிரி இல்லை வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய காரியங்களை குறித்து அதை காரணம் காட்டி நம்ம ஆலயத்துக்கு வராமல் இருந்துடுறோம். இன்னும் நிறைய பேர் என்னென்னா, நான் ஆலயத்துக்கு வந்தால் சில பேரை பார்க்கணும், எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சபை மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் கூட, நான் எப்படிங்க அங்கே போகிறது, மனசு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து ஒரு கற்பனைகளை ஒரு கற்பனையாக சொல்லியிருக்கிறாரு. 6 நாள் வேலை செய்ய 7வது நாள் பரிசுத்த ஓய்வு நாள், அதை எனக்கு பரிசுத்தமாக ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம எல்லாருமே கேட்டுக்கிறோம், ஆனால் அதை பரிசுத்தமாக ஆசரிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் கேள்விக்குறி. ஏன்னா நாம் மனுஷங்களை பார்க்கறதுக்காக சர்ச்சுக்கு போகக்கூடாது, கடவுளை ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சர்ச்சுக்கு போகாமல் இருக்க மாட்டோம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷங்களை பார்த்து நம்மளுடைய மனநிலையை பொறுத்து சர்ச்சுக்கு போகிறத முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இனிமேலாவது அப்படி முடிவு பண்ணாமல் இது ஒரு கற்பனை, நாம் கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணும், அது நம்மளுடைய கடமை, கடவுளை ஆராதிக்கணும், அது கர்த்தருக்கு பிரியமுள்ளது அப்படிங்கிறத உணர்ந்து கடவுளை தேடுங்க. ஏன்னா ஒருவன் என்னை கனம் பண்ணினா பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளுக்குரிய கனத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிதாவானவர் உங்களையும் உயர்த்துவார். Thank you. God bless you.